யாருங்க நீங்க?
இந்த ஜோலிதான் என்கிட்ட ஆகாதுன்றது.
எந்த ஜோலி உங்ககிட்ட ஆகாது.
உன் ஜோலியை உன்கிட்ட வாங்கின.
என்ன சொல்ல வரீங்க?
ஏ என்ன நீ என்ன சொல்ல வர?
எனக்கு சொந்தமான தேடி வந்திருக்கேன்.
நான் என்ன சொந்தமான பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ தேடிட்டு போறத பத்தி உனக்கு பிரச்சனை கிடையாது.
அதான் அதுக்கு நீ வந்துட்டு அதுக்கு நான் பிரச்சனை இருக்குது.
எனக்கு சொந்தமானதா தேடி வந்திருக்கேன்.
உன் சொந்தமான போய் உங்க தான் நடுவிட்டு போய் தரு.
தேவையில்லாம பேசினா ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
நான் ஒரு நேரம் ஒரு ஒரு நேரம் மாட்டேன்.
ஐயா என்ன சொல்ல வரீங்க?
நீ என்ன சொல்ல வர?
எனக்கு சொந்த மானதா தேடி வந்திருக்கேன்.
மானது தெரியும், அங்க போய் தடிக்கிறது கேட்கற.
அங்க போய் தேட, இங்க இங்க வந்திருக்கீங்க, எங்க போய் தேட சொல்ற?
நீ கேட்கறது, நீ கேட்கறது அப்படின்னு சொல்றியா?
உன் சௌரியமா? இங்க வந்திருக்க, அப்புறம் எங்க போய் தேடுன்ற?
வந்துட்டோமா? இந்த இருக்குன்னு சொல்ல நான் ஒத்துட்டு போக முடியுமா?
என்ன சொல்ல வரீங்க?
எங்க வர்ற?
இங்க வரீங்க, பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
என்ன பண்ணுவ?
பொறுமையா பேசுனா காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
ஏன் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
வீட்டை விட்டு பிற பிள்ளை எங்க அம்மா சொன்னாங்க, டேய் மகனே, மற்ற நாள் மாதிரி இல்லாம இன்னைக்கு பொறுமையா போயிட்டு வராங்க.
என்ன சொன்னாங்க? ஆ ஐயா ஐயா
ஏமான்னு கேட்டேன். ஒண்ணுமில்லடா, நீ வேட்டைக்கு புறப்படுற பொழுது கொஞ்ச நேரம் படுத்திருந்த ஒரு கனவு.
ஆ சரி.
என்னமா கனவுன்னு கேட்டேன். நல்ல கனவுன்னா நாலு பேர்ட்ட சொல்லலாம்.
ஓ ஊமைங்க ஊமை கணவன்டா எப்படி சொல்ல முடியும்?
ஏய், நான் கண்டது கெட்ட கனவுன்னாங்க. ஆமா, என்ன கனவுன்னு கேட்டேன். அப்பதான் சொன்னாங்க, ஒண்ணுமில்ல, நீ இன்னைக்கு வேட்டைக்கு போற மாதிரியும் வேட்டைக்கு போற இடத்துல ஒரு அரை கிறுக்கேன் உன்னை வழிமறிச்சு விட்டு ரொம்ப வீம்பா பேசுவியா, பாக்குறதுக்கு ஆம்பளை மாதிரி இல்லாம பொம்பளை மாதிரி இல்லாம இருப்பியா, அவன் தேவையில்லாம வீம்பா பேசி நீ கோவப்பட்டு கையில வச்சிருக்க அம்பு, இந்த அம்பை வச்சு அவன் வாயிலே குத்துறது மாதிரி கனவு கண்டா பார்த்து போயிட்டு வராங்க.
ஆ ஆ ஆ
அது நீயா இருந்துட கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
எங்க வீட்டுல இருந்து கிளம்பும்போது எங்க அப்பனும் சொன்னேன், டேய் மகனே, நாட்டுல எல்லாம் விதி வந்து சாவாங்க, இன்னைக்கு உங்க ஏழை ஒருத்தன் அடி வாங்கி சாப்பிடுறேன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாரு? சரி, இங்க வர்றா, அப்ப பேச்சுக்கு பேச்சு பேச முடியாது.
அது நீயா இருந்துடாத. பேச்சுக்கா நீ என்ன பேசுற?
என்ன சொல்ல வரீங்க?
நீ நீ இரு கொஞ்சம் ஒத்து போக முடியுமா?
ஆள் இருக்கியா? அப்ப நீ இல்லைன்னு சொன்னா நான் வந்துருக்க முடியுமா?
சரி, உன் சவுடால் பேச்ச கொண்டு சொன்னது ஒரு என்ன
என்ன ஓ சட்டத்தை வேற எங்கேயா வச்சுக்க. என்னையா என்ன ஓட்டலி என்ன என்ன இப்படி மிரட்டி பாக்குறியா?
என்ன என்னை பத்தி தெரியாம சொல்ற?
என்னையா என்ன தெரியாம நீ என்ன பெரிய ஆளு நீ இந்த உலகத்துல?
சரி, நீ என்ன பெரிய எங்க இருந்து வர்ற?
என்னையா அப்படி கேளு. ஒரு நியாயமான காவலாளி எங்க இருந்து வரீங்கன்னு கேளு.
அப்படி சொல்லணும். அப்படி சொல்லியா?
எங்க இருந்து வர்றேன்? இந்த உலகத்திலேயே உயரமான இடம் எங்க இருந்தா?
எங்க இருந்து வர்ற? ஆ எங்க உயரமானடா?
எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம் எங்க இடத்த.
எங்க இருந்து பார்க்கலாம்?
இங்க இருந்து ரொம்ப பக்கம்.
இங்க இருந்து பார்க்கலாமா?
அந்த தெரியுது பாருங்க, அந்த எங்க இடம் அந்த தெரியுது பாருங்க.
எங்க அந்த சீரியல் லைட்டு தெரியுது, கோயில் கோபுரம் தெரியுது.
அதுக்கு நேரம் மேல பாருங்க, அந்த தெரியுது பாருங்க. மலை மலை மலை, ரெண்டு மலை.
எங்க ம ஆ எங்க மலை?
ஒரு பெரிய மலை, இன்னொரு சின்ன மலை தெரியுதா?
மரம் தெரியுது.
அந்த ரெண்டு மலைக்கு இடையில தண்ணி திரு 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 வடியுது பாருங்க.
ஆமா, தண்ணி தொடு தொடு தொடுன்னு ஓடுது.
என்ன
ஏன் மழையும் தெரியல, ஒரு மாதிரியும் தெரியல.
ஏன் நீங்க சொல்ற அப்புறம் நாங்க நம்புறோம், நாங்க சொல்ற நீங்க ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க?
மேல தண்ணி விடுது, கீழே வேணா தண்ணி துப்பு துப்புன்னு விழுதாத்தே.
இதுக்கு பேர் என்னையா?
ஏ மழை ஆ தண்ணி இருக்குல்ல, நாங்க தண்ணியை காட்டுறோம்ல, நாங்க தண்ணியை காட்டுறோம்ல.
மழை தண்ணியா? இதுக்கு பேர் என்னையா? இதான் நாங்க நம்புறோம்ல, இதான் நம்புறோம் இல்லையா? சரி, தண்ணியை காட்டுறீங்களா? நீ சரியான ஆளு, போய் ஒரு கை தண்ணி அள்ளிட்டு வா.
ஆ ஆ ஆ ஆ இங்க நான் ஊத்த ஊத்தாம கூட போவேன் எங்க சௌரியா.
இல்லைன்னா இங்க ஒரு இடத்துல தண்ணி இருந்துச்சுல, அதை தூக்கி கொண்டாந்து இதுல ஊத்தி விடு. என்ன? சரி, என்ன சொல்ல வரீங்க?
ஆமா, நான் மழையை காட்டுற தண்ணி காட்டுறோம்ல.
ஏய், நீங்க ஊத்திடுவீங்க, போஸ் அங்க தொங்கிடுவார்ப்பா.
ஆ ஏற்கனவே அப்படித்தான் நினைச்சுக்கிறேன் வந்து.
அதானே சரிங்க, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
மழை எங்க இருக்கு?
மழை தெரியுதா தெரியலையா?
அட மழை இவ்வளவு ஒரு மயிரும் எங்க இருக்கு?
மறு மறுபடியும் கேட்கிறேன், கவனமா கேட்கிறேன், நல்லா பாரு. மழை தெரியுதா தெரியலையா?
அட எங்க மழை தெரியுதே? ஒரு நல்லா பாருப்பா, எங்க யாருக்கா மழை தெரியுதா? அப்ப இங்க இருந்து வருத மழை தெரியுதா?
ம், சரியா போச்சு. இல்ல இப்ப தெரிஞ்சிருச்சு. ஏன் உனக்கு தெரியலன்னு தெரிஞ்சிருச்சு.
எங்க தெரியா?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஒரு முனிவர் கொடுத்த வரம்.
ஓ, என்ன வரம்?
என்ன வரம் தெரியுமா? ஆக இந்த உலகத்திலே நீதியோடு நேர்மையோடு நியாயத்தோடு நல்லவனாக பொய் பேசாமல் யார் இருக்கிறானோ அவங்க கண்ணுக்கு இந்த மழை தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதை விடுத்து அடுத்தவன் சொத்து அனுபவிக்க நினைக்கிறது, அடுத்த முண்டாட்டி அனுபவிக்க நினைக்கிறது, கொல்ல கொல்ல கற்பழிப்பு. ஏன் முறதவர் எவன் மாமியால வச்சிருக்கானோ அவன் கண்ணுக்கு மழை தெரியாது. இப்ப பாரு,
அந்த ரெண்டு மலை இருக்கு, அந்த மலை தானையா? அது ஒரு பெரிய மலை ஒண்ணு, சின்ன மலை ஒண்ணு.
முதல்ல மழை தெரியலைன்னா
நல்லா தெரியுது ஐயா, மாமியார் வச்சுட்டு சொல்றதுக்கா?
அதானே.
அந்த மாதிரி மலையில ஒரு அணில ஓடுவாரு, அந்த சித்தரும் கூட தெரியுது.
இப்ப மழையில அணில் ஓடுறதெல்லாம் தெரியுது. இங்க ஒரு திரும்பி பாக்குறாங்க மழை எது இருக்குமோன்னு. சரி,
மணி, அந்த அந்த மலை தெரியுது இல்ல?
ஆஹ் தெரியலைன்னா அப்ப யாரு குழந்தையா வச்சிருக்கியோ அவனுக்கு தெரியாது. உனக்கும் தெரியுதுல்ல.
ஆமா மகாராணி.
அப்புறம் என்ன? ஆமா, மலைக்கு சொந்தக்காரே, வெள்ளிமலைக்கு சொந்தக்காரே கந்தவேடன்.
உங்க பேரு கண்ணனா?
ஆமையா.
தெரியும்டா.
டேய், என்ன என்ன நம்ம பெரிய முன்ன பண்ண பழக்க மாதிரி.
என்ன உன் பேரு என்னையா?
ஏ கந்தனாயா?
சரி நிலை குறிக்கும், சரி நிலை குறிக்கும்.
என்னது சரினா ஆமோதிக்கிற குறிக்கும்.
அதான் நீ சொல்ற ஆமோதிக்கிறேன்.
அப்புறம் சரிகந்தான்னு தெரிஞ்சது மாதிரி சரிகந்தான்னு சொல்லி மேல கைய போடுற.
சரி சரி சரி, நான் விவரம் தெரிஞ்ச மேல ஓட்டேன், நீ விவரம் தெரிஞ்ச எங்க ஓட்டுக்கணும்?
சரி, டேய் என்ன
நீ ஒரு தோல்ல ஓட்டுக்கணும், நம்ம ஒரு எண்ணம் தானையா?
தேவையில்லைங்க, சொல்லுங்க.
சரி இருக்கட்டேன். அவ உள்ள போகுதுன்னு சொன்னது போயிடுச்சா?
ஆ, மான் போயிடுச்சு.
சந்தோஷப்படியா?
போயிருச்சு. எப்படி சந்தோஷப்பட முடியும்?
புருஷங்க இருக்க
போனதை பிடிக்கணும் இல்லையா? எத்தனை பேர் விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கணும் உட்காந்து இருக்கிறத விட்டுட்டு போறாங்க.
ஏ அவே உள்ள போகலேன்னு வேதனைப்படுறியா?
சரி, போனதை போக விடக்கூடாது, பிடிக்கணும் மறுபடியும்.
அதான் உள்ள போயிடுச்சுல போன அப்ப விட்டு போ.
என்ன ஏன் என்ன
பாயா, உள்ள போனதை புடிச்சா நல்லாவா இருக்கும்? உள்ள போனதை பிடிக்கிறீ நமக்கு உருவிட்டு போயிடாதா?
உருவாத அளவுக்கு பிடிக்கணும்.
ஓ, செங்கப்பொடி மண்ணுங்கன்னா தடையை பிடிச்சிக்கிற ஓடுறது.
டேய், நீ என்ன சொல்ற?
நீ எதை சொல்ற?
நான் மாட சொல்றேன்.
மான் ஓடுது, ஓடும்போது முன்னங்களை பிடிப்பே பின்னங்களை பிடிப்ப, பிடிக்கும் போது மானு காலை உருவிட்டு போயிடாதா?
ஆமா, பின்னங்கால தானே பிடிப்போம். புடியில எத்தனை புடி இருக்கு?
மூணு விதமான புடி, உடும்பு புடி.
ஏன்னா கொட்டாச்சி புடி, குரங்கு புடி, அப்படி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா,
அந்த மாதிரி என்னுடைய மான நல்லபடியா பிடிக்கணும்.
பிடிக்க சொல்றிய.
ஆமாங்க.
சரி இருக்கட்ட, மாடு பிடிக்கிறா.
ஆ சரிங்க.
உங்க அப்பா பேரு சடையனா?
சடையன். ஆமையா, வெள்ளிமலை சடையன்.
வெள்ளிமலை சடையனா? அப்ப உங்க அம்மா
சடைச்சி.
வெள்ளிமலை சடைச்சி மீனா?
ஆமையா. என்ன
இப்பத்தான் எனக்கு தெரியுது உங்க அம்மா சடைச்சி உங்க ஆத்தால எங்க அப்பா வச்சிருந்தாரு.
என்ன தெரியுது? ஆமையா. சரி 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 சரி. டேய், அறிவட்ட முட்டாப்ல, என்னையா சொல்ற?
எந்த ஒரு மலை ரெண்டு மலையா?
என்ன சொல்ற?
அது உங்க உங்க ஆத்தா எங்க அப்பா ரொம்ப நாள் வச்சிருந்தாங்க.
இவரை தேவையில்லாம கோபத்துல அடிச்சு அவரு தேவையில்லாம என்ன சொல்ற வச்சிருந்தாங்க.
அது எங்க அப்பா அடிச்சுக்கிட்டே கிடக்காரு.
வச்சிருந்தாருன்னா என்ன அர்த்தம்? எங்க அப்பா வச்சிருந்தாருன்ற?
அட பதிமூணு பன்னெண்டு பதிமூணு வருஷம் வச்சிருந்தாரியா?
பதிமூணு வருஷம் வச்சிருந்தாரு. என்ன சொல்றாரு அப்ப நீ?
தங்கச்சி வச்சிருந்தாரியா?
தங்கச்சியா வச்சிருந்தாரா?
ஒரு வீடா கட்டிட்டு இருக்காரு.
தங்கச்சியா வச்சிருந்தாருன்னா அப்படின்னா உங்க அப்பா நம்பி. ஏ நம்பிதான் உங்க அப்பாவா? அப்படின்னா உங்க ஆத்தா உங்க இல்லையா?
எங்க அப்பா செஞ்சாரு.
உங்க ஆத்தா நங்கி பவனி.
நீ சொன்ன எங்க அப்பா செஞ்சாரு.
உங்க ஆத்தா நங்கி பவனி. நீங்க ஏழு பேரு வீரத்தாவன் தானே நீங்க.
ஆமா, ஆட்டம் ஏழு
அப்படின்னா உன் தங்கச்சி தானே வள்ளி.
மாப்பிள்ள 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 மாப்பிள்ள
என்னையா? டேய் சுமாரி இல்லையா? ஐயா ஏய், ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் அடி விழுந்துச்சா என்ன பண்ணுவ?
இல்ல உரி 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 மாப்பிள்ள வாயா.
சரி சரி சரி, வேணாம் சும்மா சும்மா. மாப்பிள, ஏய் உன் தங்கச்சி தானே வள்ளி. ஏய் நீ போயா, நான் எதுக்கு வந்திருக்கேன்?
ஏன் பொம்பளை ஓடுறீங்க?
எதுக்கு வந்திருக்கேன்?
ஆம்பளை உனக்கு தொடையில பிரச்சனையா?
நான் எதுக்கு வந்திருக்கேன்?
எதுக்கெல்லாம் வந்திருக்க? உனக்கு தொடையில பிரச்சனையா?
உன்
வா மாப்பிள்ள மாப்பிள்ள ஆறாச்சு.
நீ போயா, நீ போயா, உன் தங்கச்சியை கட்டதான் வந்திருக்கேன் நான்.
என்ன மாப்பிள்ள ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமையா, என்ன ஆச்சு? சின்ன பிள்ளைய சொன்னீங்களே, சரியான நேரத்துல வாயா, என் தங்கச்சி கட்டி தரேன்னு சொன்னீங்களே, பேச்சு மாறலாமா? என்ன என்ன?
ஆனா இன்னொரு விஷயம், என் தங்கச்சியை பார்க்க வந்திருக்கின்றியே, உள்ள இன்னொரு பொம்பளை பிள்ளை இருக்கு.
ஆமாங்க. அது சரி, உனக்கு ஒரே ஒரு பிள்ளை தானே தங்கச்சி, இன்னொரு பிள்ளைன்றி யாரு?
ஆமா, அது ஓன் தங்கச்சி.
எனக்கு தான் தங்கச்சியே இல்லையே.
நான் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ண போறேன்.
சரி, நீ கல்யாணம் பண்ண அந்த பிள்ளை உனக்கு என்ன வேணும்?
அந்த பிள்ளை உனக்கு என்ன வேணும்? எனக்கு பொண்டாட்டி வேணும்.
உனக்கு பொண்டாட்டினா எனக்கு என்ன வேணும்?
உனக்கு அப்பாட்டி வேணும்,
டேய், உனக்கு பொண்டாட்டினா எனக்கு தங்கச்சி வேணுமையா?
தங்கச்சி வேணும்.
அப்படின்னா உன் பொண்டாட்டி என் தங்கச்சி, ஏன் பொண்டாட்டி உன் தங்கச்சி.
ஆனா ஏமா ஓ பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி, ஓ பொண்டாட்டி,
டேய், உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ரெண்டு பேரும் பொண்டாட்டி உள்ள இருக்காங்க மாப்பிள்ள.
விஷயம் தெரியுமா? இந்த நாடகத்திலே கொடுத்து வச்சது நம்ம ரெண்டு பேரும் தான். ஏன் தெரியுமா? உனக்கு ஒரு ஆளு, எனக்கு ஒரு ஆளு.
அது பூரா குடும்ப பூரா குடும்ப வர.
இங்க வருவே.
ஒரு விஷயம் கேட்டுக்க மாப்பிள்ள, என் தங்கச்சியை தேடி வந்திருக்க, சின்ன பிள்ளையில பார்த்தது.
சரி சரி, என்ன? ஆமையா? ஆமா, ஏன்னா உன் சின்ன பிள்ளைல உன் தங்கச்சி மூக்க டொர்ரு டொர்ரு டொர்னு அடிச்சுக்கிட்டு மூக்க கீழே சிந்தாது, சர்ரு சர்ருன்னு இழுத்துக்கிட்டே தெரியும்.
இப்ப
பாவடை சரியா கடை தெரியாது. ஒரு ஒண்ணு ஞாபகம் இருக்கா உனக்கு? ஒண்ணு ஞாபகம் இருக்கா?
குடிக்குது
ஒண்ணு ஒண்ணு ஞாபகம் இருக்கா? ஒரு நீ நானும் உன் தங்கச்சியை கூப்பிட்டு போன ஞாபகம் இருக்கா? மூக்கெல்லாம் சிந்தி பாவாடை கட்டி விட்டோம்ல.
தங்கச்சியை கூட்டு போய்
ஏய், மூக்க சிந்தி பாவாடை கட்டி விட்டோம் தெரியுமா? ஆ, என்ன என்னையா?
மாப்பிள்ள, இப்ப என் தங்கச்சி பெரிய பிள்ளையா இருக்கு, உன்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிச்சிருவேன், நான் கண்டுபிடிச்சிருவேன்.
முடியாது.
ஒரே ஒரு மச்சம் அப்படியே ஞாபகம் இருக்கு.
அப்படியா?
ஏ ஆயிரம் பொம்பளை வரியான்னு மாதிரி வள்ளியாரும் சரியா கண்டுபிடிச்சிருவியா?
ஆட முடியாது, ஆட முடியாத முடியாதியா?
ஆட்ட சொல்ற பாப்பா, நீ மட்டும் இரு, போறது மாதிரி போறேன், வர்ற மாதிரி வரட்டும்.
பாப்போமா? எங்க இப்ப விடு, நீ தாக்கல விடு. பாப்பா.
வள்ளி யாருன்னு சரியா கண்டுபிடிக்க.
ஆமா பாப்பா, விடு விடு.
பாக்குதுவா பாக்குதுவா
போதுமா கேட்கணுமா?
நீங்களே
நாடு
மானை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை கூட நிக்கிறியே மாப்பிள்ள சிங்கம், மானை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்.
நாடு
அழகான குலவழக்கப்படி ஆடி பாடி வரவேற்பது உங்களுடைய குலவழக்கமா?
குல விளக்கம் ஆடி பாடி வரவேற்பு கொடுக்கறது. நாங்க வேடு பண்றோம்னா ஆடி வரவேற்பு கொடுத்தோம்.
சரி, இந்த பிள்ளைய பார்க்கிற பொழுது எப்படி இருக்க?
நீ வேடுவர் தானே, ரெண்டு ஆட்டம் போட்டு வரவேற்பு அப்படியே தான் இருக்கு.
அஞ்சாறு ரூபாய்க்கு
அஞ்சாறு ரூபாய்க்கு அஞ்சாறு ரூபாய்க்கு
மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அது வேணாம், அது வேணாம்,
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை
வேணாம், அது வேணாம்.
நெத்துக்கு பொருத்தமடி.
நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
சின்னால பட்டியில கண்டாங்கி
ரோட்டையோட கட்டி விடவா
என் கண்ணு அடிமூக்கு அடிபல்லு அடிமுத்தம்மா கல்யாண வைபோகமே. என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
லபக் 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 லபக்.
நடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
ஏய் ஆய் ஆடியா ஆடியா
தெய்வான சக்கரத்தி வள்ளி கோரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான தெய்வான சக்கரத்தி வள்ளி நம்ம கதையில
வள்ளி கோலத்தி நம்ம கதையில இருக்குதடி.
சிங்கார மதுரையில் தினசரி நடக்குதடி.
வெள்ளையம்மா அத தினசரி நடக்குதடி.
நான் பாம்பை நான் உன்னை இறையெடுப்பேன் ரெண்டாரை மாற பெண்ணே. அடி அத்தை அடி வெத்த அடி சொத்த அடி முத்தம்மா கல்யாண வைபோகமே. என்னடி ராக்கம்மா பல்லாக்கி நெளிப்பு என்னஞ்சு கொடுக்குதடி. அடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இருக்குதடி.
அது என்னடி ராக்கம்மா போடியா. ஐயே அது அது
ஆட இல்லையா?
ஏய்
அட சண்டா
இரியா
நாங்களும் ஒண்ணு பண்ணலையா?
ஏ இரியா சும்மா இரியா
அட நாங்களும் ஒண்ணு பண்ணலையா?
சோகமா சோகமா பாடுறா.
இரியா.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு நெஞ்சு குலுகுதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான மயக்குதடி.
மொத மொத வள்ளிய முத முத வள்ளிய பாத்தீங்க, என்ன அழுகுற நீ?
அடே அது இல்லையா?
எங்க அழுகுறா? என்ன அழுகுறியா?
அட அட அலையாத, அட அலையாதடி.
என்ன அந்த அளவுக்கு எனக்கு தெரியாம எனக்கு வள்ளி யாரு எனக்கு தெரியாதா?
தெரியலையா? அட அது வேணா முக்கியம்.
வர்றேன், போயிட்டு வரேன், போயிட்டு வர்றேன், போயிட்டு வர்றேன், போயிட்டு.
அவர் மூஞ்சிய பத்து மணில இருந்து பார்க்க சரி.
அட அலையாதியா.
ஓ, உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
அது இது இல்ல, அது எழுவட்ட முண்டை அலையாதடி. இவன் வேற அலையும், அதுக்கு இதுக்கு அலையாத.
பத்து மணில இருந்து பார்க்க சரி, போய் உடனே.
ஏய், எனக்கு அடையாளம் தெரியும். இங்க அதே கண்ணு, அதே மூக்கு, இந்த வாங்க கூப்பிடுவாரு.
ஐயோ வாங்க போ.
அட நீ
ஓ, என்னையா
ரெண்டு பேர் ரூம் தர்றீங்க, ரெண்டு பேர் ரூம் தர்றீங்க,
ஒரு விஷயம் இங்க இங்க நல்ல விஷயம் நடக்கிற பொழுது ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பணும். உன் தங்கச்சிய வள்ளிய இங்க பாரு, ஏன் என்னையவே அடையாளம் பார்த்து கட்டி பிடிக்குது.
ரெண்டு பேர் ரூம் தர்றீங்க.
ஏய் கிரியா, ஏய் என்ன என்னையா என்ன உன் தங்கச்சி அடிக்க போற, தேவையில்லாம பேசக்கூடாது.
அது இது இல்லையா? அது இது இல்லையா? இது யாரு தெரியுதா?
என்னையா ஆறு உன் தங்கச்சி என்ன
அட இல்லையா, இது ஓ தங்கச்சியா?
அண்ணே அண்ணே,
ஏன் தங்கச்சியா?
இப்ப ஒரு அண்ணன்ற.
ஏன் தங்கச்சியா?
ஆமா, எனக்கு பொண்டாட்டி வேணும், தப்பாட்டி வேணும்.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு பொண்டாட்டினா எனக்கு என்ன வேணும்?
அட இன்னும் குத்து குத்திட்டீங்க, உண்மை குத்தா குத்துறீங்க.
தங்கச்சியா நல்லா இருக்கு, நல்லா இருக்கே செல்லோ செல்லோ செல்லோ.
இங்க ஒரு முறைகட்ட குடும்பம்.
என்னையா?
மறுபடியும் அண்ணன் தங்கச்சி ஒட்டி உறவா இருக்கீங்க.
சரி, ஏன் தங்கச்சி மாதிரி உன் தங்கச்சி கூப்பிடுறியா?
தங்கச்சி வா.
கூப்பிடு பாப்பா.
குறிஞ்சியிலே
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே ஒரு குருத்து பட்டு ரெண்டு பறக்குதடி முத்தாலே தந்தான தீனா போடும் தனந்தீனா.
இந்த குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி
மலையிலே
ஏறி வந்த சங்கநாத முழங்குதடி மலையிலே. பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூடு வனத்தில்.
தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வைத்திரை குணத்திலே.
பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூடு
தேன் இருக்குது திணை இருக்குது
வேடுவரின் குணத்திலே
குறிஞ்சியிலே கொழுக்குதடி தன்னாலே.
தந்தான தானா தனந்தீனா தந்தான
தந்தனத்தீனா
தந்தான தானா.
தந்தனத்தீனா.
ஆமா தங்கச்சி, இவரியா?
அழைத்த காரணம்
ஆமா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
அட இரிய, நான் ஆம்பளை நீ வேற உங்க அலைவேன். அம்மா ஒரு முக்கியம். அட இரியா, இதுல விட்டு ஏறுவேன் போய் அவசரப்படுவேன்.
என்ன
அலைய அலைய விட்டு இங்கிட்டு விட்டா அங்கிட்டு அழைக்கிறாங்க.
என்ன இடமே பரபரப்பா
சொல்லு சீக்கிரம்.
அட இரியா, அங்கிட்டு வா போடு.
ஆ ஏய்
அம்மா ஒரு முக்கியமான விஷயம்.
பைத்தியத்துக்கிட்ட மாட்டி
என்ன ஒண்ணு சொல்றீங்க? ஒரு முக்கியமான விஷயம். இந்த இடத்துக்கு ஐயா
சொல்லிட்டியா?
இரியா இரியா இப்ப இழப்பாங்க உங்ககிட்ட மூச்சம்ல.
சொல்லிட்டியா? சொல்லு சொல்லு.
சீக்கிரமா காலகாலத்துல போகணும்னா சொல்லுங்க.
அம்மா வேடு வந்திருக்கிறார்.
என்ன வேடுவர் எதற்காக வந்தாரா?
ஆமா, லவக்கு மான் நுழைஞ்சிச்சுன்றாரு தெனக்காட்டுக்குள்ள.
மான்குட்டிங்க வந்ததாக சொல்றாரு. மறுத்து என்ன சொன்னீங்க? இல்லைனா மாய திறந்து சொன்னீங்க, எப்படியோ சொன்னீங்க.
ம் இல்லைன்னு சொன்னேன்.
வருக வேடுவரே, வருக வருக, தங்களுடைய வரவு நல்வரவாக அமையட்டும் என்னுடைய அண்ணன் சொன்னார்.
சரி
ஏதோ மான்குட்டியை தேடி வந்து தேடி வந்த மானை எங்கே தொலைத்து விட்டு தொலைந்து போனவான் ஒரு வேளை எங்களுடைய திரைப்படத்துக்குள் புகுந்ததோ அப்படின்ற ஐயத்தில் தாங்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். வாருங்கள், மானை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள்.
ம் சொல்லியா சொல்லியா
ஆக எதுக்காக என்ன காரணம்? அண்ணன் தெரிவித்தாலும் கூட தலைவி என்ற முறையிலே தாங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே வழக்கம் போல் வேட்டையாட புறப்படுகிற பொழுது அற்புதமான ஒரு மான் கூட்டம். மான்கூட்டத்தில் எத்தனை மணி நேரம் பார்த்த ஒரு மான், அழகான மான். அப்பேற்பட்ட மானை பிடிக்கணும். கிட்ட நெருங்குகின்ற பொழுது உங்க அண்ணே கெட்டிக்காரன் தடுத்து நிறுத்தி விட்டான். தலைவி என்ற முறையிலே தாங்கள் அனுமதி பெறணும். மானை பிடிக்கணும் இருக்கேன். மான் அப்படின்னா சாதாரண மான் கிடையாது. மானியுடைய பெருமையில சொல்ல நிறைய சொல்லலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ சும்மா சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால மானியுடைய பெருமையில சொல்றேன். நீங்க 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 எங்க இருங்க, நான் சொல்லிக்கிறேன், நீங்க சொல்லிட்டு.
நான் சொல்லிட்டு போவா? சொல்லிட்டு போமா?
ஆ
சரி போ. சுருக்கு சொல்லிட்டு சுருக்கமா சொல்லிட்டு கிளம்புறேன். ஐயா பெரியவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பப்புன்னு இந்த பொண்ணு டான்ஸு ஏதாவது என்னால் முடியும், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சான் தொழில. ஆ சரி இப்போ சரி, சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷம். அடுத்த தடவை நாடகம் போடும்போது எல்லாரையும் மறந்துடாதீங்க, எங்களையும் மறந்துடாதீங்க, நாடு அமைப்பாளர் ஆதீஸ்வரி மாமாவையும் மறந்துடாதீங்க, தம்பி மணியும் மறந்துடாதீங்க. வாத்துமாப்பு ஏப்பா வெட்டிக்கார ஏ குடியா சிதியா குடியா சிதியா புடியா.
ஆ? நீ வந்து குடி.